எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையினால் ஒவ்வொரு வார ஜும்மாவிற்கும் நாம் பள்ளிகளிலே ஒன்று குழுமுகிறோம். அந்த ஜும்மா தொழுகையை நிறைவேற்றுவதற்காக நம்மை நாம் தயார் செய்து அந்த ஜும்மாவிற்கு வருவதற்கான ஏற்பாடுகளையும் செய்து கொள்கிறோம். இந்த ஜும்மாவிலே ஒரு சில ஒழுங்குமுறைகள்லாம் இருக்கிறது. என்ன, யார் இமாம் உரையாற்றுவதற்கு முன்னால், பாங்கு சொல்வதற்கு முன்னால் பள்ளிக்கு வருகிறார்களோ அது வரைக்கும் மலக்குமார்கள் பள்ளிக்கு வெளியே உட்காந்துருப்பாங்க. யார் பள்ளிக்கு முதலாக வராங்க, யார் ரெண்டாவது வராங்க எல்லாம் நோட் பண்ணிட்டு இருப்பாங்க. பாங்கு சத்தம் கேட்டவுடன் மலக்குமார்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த புத்தகத்தை மூடிட்டு உரையை கேட்பதற்காக வந்து உட்காந்துக்குவாங்க. அதற்கு பிறகு யாரெல்லாம் பள்ளிக்கு வராங்களோ அவர்களெல்லாம் ஜும்மாவுடைய நன்மையை பெற முடியுமா என்றால் நிச்சயமாக கிடையாது. பாங்கு சொல்வதற்கு முன்னால் யார் பள்ளிக்கு வருகிறார்களோ அவர்கள் அதோடைய முழு நன்மையும் அடைவார்கள். பாங்கு சொன்ன பிறகு யாரெல்லாம் பள்ளிக்கு வந்து அந்த தொழுகையை கலந்துக்கிறாங்க, அந்த உரையை கேட்குறாங்களோ அவர்கள் அந்த ஜும்மாவின் நன்மையை அடைய முடியாது. ரெண்டாவது என்ன, அப்படி ஜும்மாவில் வந்து இமாம் மெம்பரை பயன் பண்ணுறதுக்கு முன்னாடி உள்ளே உட்காந்துக்கிறவங்க யாராவது உங்கள் அருகில் இருக்கிறவங்க பேசுனா கூட பேசாதீங்க சொல்லாதீங்க, நீங்கள் அமைதியாக இருங்க. உங்கள் அருகில் உள்ளவர்கள் பேசுகிறாங்க விளையாடுறாங்கன்னா கூட நீங்கள் அவர்களை வாய் மூடுங்கன்னு சொல்லாதீங்க. அப்படி ஒரு வேளை நீங்கள் சொல்லிவிட்டீர்களே ஆனால் அல்லாஹ் சொல்கிறாங்க, நீங்களும் அந்த வீணான காரியத்தில் ஈடுபட்டீங்கன்றாங்க. ஏன் தெரியுமா? நம்ம எப்படி தொழுகையில் நின்றாக்கா அக்கம் பக்கம் பேசாமல் முழு கவனமும் தொழுகையில் இருக்கிறதோ, நம்ம தொழுகையில் இருக்கும்பொழுது யாரிடத்தில் பேசாமல் எப்படி இருக்கிறோமோ அதே போல்தான் இந்த நேரம் என்பது நீங்கள் உரை கேட்குறீங்க இல்லையா, அந்த உரை அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் நீங்கள் கவனம் சிதறாமல் உங்களுடைய கவனம் எந்த பக்கமும் போயிடக்கூடாது. அவன் என்ன பண்ணுறான், இவன் என்ன பண்ணுறான், யார் முன்னாடி வராங்க, யார் லேட்டாக வராங்க, இவர் பார் லேட்டாக வராரு என்கிற சிந்தனை எல்லாம் உங்களுக்கு இருக்கக்கூடாது. உங்கள் சிந்தனை எங்கே இருக்க வேண்டும்? உங்களுக்கு உரை நிகழ்த்துகிறக்கூடியவர் என்ன சொல்கிறாங்க, அதில் மார்க்க செய்தி என்ன செய்திகள் வருகிறது என்று எந்த ஒரு கவனச்சிதறும் இல்லாமல் முழுவதுமாக உரை கேட்க வேண்டும். அப்படி யார் கேட்குறாங்களோ அதுதான் அவர்களுக்கு பயன் தரும். அதை விட்டு போட்டு நீங்கள் பொருளை நவுத்துறது, பேக்கெட்லேருந்து சாவி ஏதாவது கீழே வைக்கிறது, ஃபோனை நவுத்தி வைக்கிறது, இது போன்ற காரியங்கள் நீங்கள் செய்வீர்களே ஆனால் நீங்கள் அந்த உரையை கேட்கலன்னு அர்த்தம். உங்களுடைய கவனம் அதில் சிதறிவிட்டதுன்னு அர்த்தம். அதனால தான் அல்லாஹ் சொன்னாங்க, உங்கள் அருகில் உள்ளவர்கள் பேசிக்கொண்டிருந்தால் கூட நீங்கள் வாய் மூடுங்கள் என்று சொல்லாதீங்க, உங்கள் கவனம் உரையில் இருக்கட்டும், உங்களுக்கு யார் உரை நிகழ்த்துகிறாரோ அந்த உரையை கேளுங்க என்று சொல்லியிருக்கிறாங்க. இது இரண்டாவது விஷயம். மூணாவது என்ன, யார் பள்ளிக்கு ஜும்மா என்று முதல் வராங்களோ அவங்களுக்கு என்ன நன்மை? ஒரு ஒட்டகத்தை குர்பானி கொடுத்த நன்மை. யார் இரண்டாவது வராங்க, ஒரு மாட்டை குர்பானி கொடுத்த நன்மை. நாம் வீட்டில் இருந்து அன்னைக்கு ஜும்மா நாளா அன்னைக்கு முதல்ல ஒரு எண்ணம் இருக்கணும், இன்றைக்கி நம்ம பள்ளிக்கு முதல்ல போனோம்ப்பா, முதல்ல போனாக்கா ஒரு ஒட்டகத்தை குர்பானி நன்மை நமக்கு கிடைக்கும் இல்லையா? அந்த எண்ணத்தை உள்ளத்தில் ஆழம் பதிய வைக்கணும். அப்படி அதே மாதிரி பள்ளிக்கு முதலாக வருவதற்கான முயற்சிகள் செய்யணும். எந்த வேலைகள் இருந்தாலுமே இந்த நாள் பள்ளிக்கு நாம் விரைவாக செல்ல வேண்டும், இந்த ஜும்மாவுடைய முழு நன்மையும் அடைய வேண்டும் என்று அந்த நன்மையை வந்து அடைவதற்காக முயற்சி செய்யணும். அதே மாதிரி இந்த ஜும்மாவில் ஒரு நேரம் இருக்கிறது. அந்த நேரத்தில் யார் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கிறாங்களோ அது அவர்களுக்கு அல்லாஹ் வழங்காமல் இருப்பதில்லை. அது எந்த நேரம்? அத்தையாத்தில் உட்காராங்க இல்லைங்களா, அந்த நேரம். அப்போ அந்த அத்தையாத்தில் உட்காரும் பொழுது நம்முடைய அத்தையாத்தை உட்காருவதுக்கு முன்னாடியே, தொழுகையில் வர்றதுக்கு முன்னாடியே நமக்கு என்ன தேவை இருக்கிறது, அல்லாஹ்விடத்தில் என்ன கேட்கணும் என்பதையெல்லாம் முன்கூட்டி முடிவு செய்துவிட்டு அந்த குறுகிய நேரத்தில் என்ன தேவை இருக்கிறதோ அல்லாஹ்விடத்தில் மன்றாடி கேட்க வேண்டும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா எல்லாம் தெரியும், அலட்சியமாக வந்துடுறோம். ஜும்மாவோட நன்மைகள் தெரியும், ஜும்மாவுக்கு முதல்ல வந்து என்ன நன்மை எல்லாம் தெரியும். ஆனால் எல்லாம் தெரிஞ்சாலுமே ஒரு அலட்சியம் இருக்குதா இல்லையா? ஒன்றுமே இல்லைங்க. ஒரு ஒட்டகத்தை குர்பானி கொடுக்கணும்னாக்கா இன்னைக்கு இருக்கிற விலைவாசிக்கு 2 லட்ச ரூபா வேணுமா இல்லையா? அந்த 2 லட்ச ரூபா பொருளாதாரத்தை நீங்கள் தான தர்மம் செஞ்சதுக்கு ஒரு அரை மணி நேரம் பள்ளிக்கு முன்னாடி வந்தாக்கா அல்லாஹ் உங்கள் பேரில் எழுதின்றானே, இந்த நன்மையை நம்ம 2 லட்சம் கொடுத்தாலும் அடைய முடியாதா இல்லையா? அல்லாஹ் தரான்னு சொல்கிறான் இல்லையா? அதற்காக போட்டி போட்டு அந்த ஆர்வம் இருக்க வேண்டும். இன்னைக்கு ஜும்மாவுக்கு வரோம், இந்த நன்மையை அடையணும், தொழுகையில் ஒரு நேரம் இருக்குப்பா, அந்த நேரத்தில் நான் துவா கேட்கணும், அந்த துவா எனக்கு என்ன துவா இருக்கணும், என்ன கேட்கணும் என்று அந்த சிந்தனையோடு தொழுகைக்கு போகிறோம். முழு நன்மை, ஜும்மாவோட முழு நன்மையை அடைய வேண்டும்பா, எந்த நன்மையை நான் இழந்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தோடு பள்ளியில் வந்து உட்காந்தாக்கா அல்லாஹ் அதற்கான கூலியை முழுவதுமாக தருவான். நம்ம அலட்சியமாக என்ன பண்ணுவோம், இன்னைக்கு ஜும்மா போகணும்ப்பா, இன்னைக்கு எந்த வேலையும் இல்லை, என்ன வேலை, ஃபஸ்ட்டு வீட்டுக்கு கறி வாங்கணும்ப்பா, வீட்டுக்கு வந்து மற்ற மற்ற விஷயங்கள் வாங்கணும்ப்பா என்று மற்ற மற்ற செயல்களில் தான் அதிகமான கவனங்கள் இருக்கிறத தவிர ஜும்மாவுடைய முழு நன்மையும் அடைவதற்கான சிந்தனை இருக்குதா என்றால் குறைவாகவே இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இன்னும் வருங்காலங்களில் அது போன்ற எந்த ஒரு நன்மையும் ஜும்மாவோட அனைத்து நன்மையும் இழந்துவிடக்கூடாது. லாஸ்ட் என்ன தெரியுமா, அல்லாஹ் சொல்கிறாங்க, யார் இந்த ஜும்மா நாளில் என் மீது சலவாத்து சொல்கிறாங்களோ ஒரு தடவை சொன்னால் 10 தடவை சொன்ன மாதிரி. ஜும்மாவுக்கு முன்னாடி வந்து விட்டு என்ன பண்ணுறோம்னாக்கா அக்கா பக்கத்தில் பேசுறது, இன்னும் பேர் வேலை செய்கிறோம். அந்த நேரத்தில் அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மது வாலா அலி முஹம்மது கமா சல்லைத் அலா இப்ராஹிம வாலா அலி இப்ராஹிம் இன்னக ஹமீது மஜீத் என்று எவ்வளவு முடியுமோ. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த ஜும்மா நாள் எப்போ ஆரம்பிக்குது? வியாழக்கிழமை மகரிப்லேருந்து ஆரம்பிச்சது இல்லைங்களா? அன்னையிலிருந்து இன்னைக்கு மகரிப் வரைக்கும் நம்மளால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வண்டியில் போயிட்டே இருக்கிறோம். தாராளமாக சொல்லாங்க, வண்டியில் போயிட்டே இருக்கும்போது கூட அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மது வாலா அலி முஹம்மது சொல்லிட்டு போயிட்டே இருந்தாக்கா ஒரு முறைக்கு 10 நன்மைனாக்கா இந்த நாள் சிறப்புக்குரிய நாளாக இருக்குது. அதில் நம்மளால் எவ்வளவு முடியுமோ அந்த நன்மையும் அடைவோமையான நாள். இன்ஷா அல்லாஹ் நாம் அதிகமான நன்மைகள் பெறக்கூடிய ஒரு நாளாக, அதிகமான துவா வைக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமையும் என்பதை நினைவுபடுத்தி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வாக்கிரதாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر الله أكبر.